ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் மீம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினாவோட ரமலான் கலெக்ஷன் தான். ஏற்கனவே இவங்கள்ட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட தொடர் வீடியோ தான் இதுவுமே. ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா மிடில் ரேஞ்சிலான ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனை தான் பார்க்க போகிறீங்க. செவன் ஸ்டார்னு சொல்லிட்டு பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ மொத்தம் மூணு டிசைனு, ஒவ்வொரு டிசைன்லேயும் அஞ்சு கலர்னு சொல்லிட்டு மொத்தம் பதினஞ்சு கலர் இருக்குதுங்க. ஸோ அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ரமதான் ஸ்பெஷல் வேறு என்ன வந்திருக்கு?
வலைக்கம் பாய். பாய் ரமலான் ஸ்பெஷல் வந்து செவன் ஸ்டார் செவன் ஸ்டார் வந்தது பாய்.
ம், அப்படியா? ம்
இப்போ தான் பாய் புதுசாக வந்துருந்துருங்க.
ஆ எல்லாம் இப்போ தான்.
ரோல் உடைக்காமல் அப்படி தான் வச்சுக்குது. அஞ்சு அஞ்சு கலர் எல்லாத்துலையும் இருக்குது.
அது சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக புதுசாக காட்ட போகிறீங்க.
செவன் ஸ்டார் இது பார்த்தீங்களா?
அது சரி.
அது எங்கள் கலெக்ஷனை போட்டிருப்பாங்க. அதில் மொலினா கலெக்ஷன் இது எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
ஆ ஆ வேறு எங்கேயும் கிடைக்காது.
எங்கேயும் கிடைக்காது. இதுதான் ஃபஸ்ட்டு கலரு இந்த இருக்குது.
ஆ எங் எங்கே தேடினாலும் கிடைக்காது.
எங்கே தான் கிடைக்கிது உங்களுக்கு. இது ரெண்டாவது கலர் தான். அவங்களுக்கு ஓப்பன் பண்ண சொன்னாங்க உங்களுக்கு.
ம்
நாங்கள் செகண்ட் கலர் இது. இது ரெண்டாவது கலர் இது. செவன் ஸ்டாரில் செகண்ட் கலர் இது.
ம் ம்
இது மூணாவது கலர் இது. இது மூணாவது கலர் ரெட்டு பிளாக்கு மூணாவது கலர்.
ம்
இது மூணாவது கலர் இது உங்களுக்கு.
ம்
இது நாலாவது கலர். நாலாவது கலர் இது.
ம்
இது அஞ்சாவது colour. First set first design அஞ்சாவது கலர் பாய்.
ம்
இதில் கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர் பாய். எனக்கு இது வந்து லைட் சாண்டலு பிளாக்கு, இது லைட் க்ரீனு வைலட்டு, இது வந்து light rose baby rose black, இது லைட் ப்ளூ டார்க் ப்ளூ, இது லைட் எல்லோ வெந்தய கிழமை டார்க் மெரூன் இருக்குது.
ம் ம். இது என்ன ரேஞ்ச் பாய்?
இதெல்லாம் அவங்களுக்கு one forty seven one forty five வரும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஆமாம், அந்த இடத்துல உங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு டிசைன் பாய்.
ஆ ஆ
இது இது ரெண்டாவது டிசைனை பாருங்கள் பாய். இந்தாங்க பாய். எல்லாம் இப்போ தான் வந்துக்குது.
இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு.
இன்றைக்கி தான் வந்து இறங்கிக்குது.
அது சரி.
நோம்புக்காக புதுசாக வந்து இறங்கிக்குது இதெல்லாம்.
ஆ
இது செவன் ஸ்டாரில் ரெண்டாவது டிசைன். இதை பாருங்கள், ரெண்டாவது டிசைனில் ஃபுல்லாக எல்லாம் டார்க் கலர் இது.
அது சரி. ஆ ம்
இது செகண்ட் கலர் இது.
இது வேறு கலரு.
இது வேறு டிசைனு வேறு கலர் இது. நாங்கள் இது ரெண்டாவது கலர் இது. இது ரெண்டாவது கலர் இது.
ம்
இந்தாங்க, இது மூணாவது கலர். இல்லை வந்து வந்து இப்போ தான் உடைக்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா?
ம். எல்லாம் பெண் நோம்பு பெண்ணாக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் ஓப்பன் பண்ணால் காட்டணும்.
ம் ம்.
மொலினா கலெக்ஷன் போட்டால் வரும். இதில் எல்லாத்துலேயும் மொலினா கலெக்ஷன் சேர்ந்தா வருது. மூணாவது கலர் இது.
அது சரி.
இதோட பட்டையே வித்தியாசமாக இருக்குது.
ம் ம்.
பட்டையை காட்டுங்க இப்படி பார்த்தே பட்டையோட இதே வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு.
அது சரி.
இது
ம் ம் ம். இது என்ன ப்ரௌன் கலரா அது?
வே இது ஆ பை ப்ரௌனும் இருப்பேன் உங்களுக்கு.
இது இது ப்ரௌன் கலரா?
இது
ஆ ஆ.
நாங்கள் இது சாண்டல்
ம்
நாலாவது கலர் இது.
ம்
இது அஞ்சாவது கலரு. இது பிளாக்கும் மயில் கலரும்பாங்க.
ம். அது சரி.
பிளாக்கு மயில் கலரும்பாங்க. அஞ்சாவது கலர் இது.
ம்
ரெண்டு ரெண்டு செட்டு சரியாக ரெண்டு கலரு. அஞ்சு ரெண்டு டிசைன் வச்சுருக்கேன்.
ம்
அஞ்சு அஞ்சு கலர். இதில் அஞ்சு கலர், இதில் அஞ்சு கலரு. இது மூணாவது டிசைன்.
ம்.
இது அதே செவன் ஸ்டாரில் மூணாவது டிசைனு.
அது ம்
இது ஃபஸ்ட்டு டி கலர் இது.
ம்.
நாங்கள் இது செகண்ட் கலர். இது செகண்ட் கலரு பிளாக்கு இது சாண்டலு.
ஆ
இது மூணாவது கலர். இது ரெண்டாவது கலரு. வார வாரம் ஒவ்வொரு டிசைன், வார வாரம் ரெண்டு டிசைன்.
அது சரி.
நோம்பு வந்தால் வாரத்துக்கு ரெண்டு டிசைன் வரும் உங்களுக்கு.
ஆ அது சரி.
லை பிங்க்கு, பிளாக்கு, ரெட்டு மூணு கலந்த மாதிரி இருக்கும்.
ம்.
மூணாவது கலர் இது. இது நாலாவது கலர் இது. இது செவன் ஸ்டார் எல்லாமே.
ஆ
செவன் ஸ்டாரில் லோ ரேஞ்சில் உள்ளது நாலாவது கலர்.
அது சரி, அது சரி.
மூணாவது டிசைனாக நாலாவது கலர். இது லாஸ்ட்டு அஞ்சாவது கலர். இது க்ரீன்.
ம்.
சரிங்க, அஞ்சாவது கலர்.
அது சரி.
ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இது பாருங்கள் போய். இதில் வந்து மூணு டிசைன் கொடுத்துருப்பாங்க. மேலே சின்ன பூ, இடையில வந்து டார்க் பூ, அது கீழே வந்து பெரிய பூ கொடுத்துருப்பாங்க.
ம்
இதில் அஞ்சு கலர். அதே மாதிரி இதில் வந்து எல்லாமே டார்க்கு, எல்லாமே டார்க்கு, பெரிய பூ, சின்ன பூ, அதே மாதிரி சின்ன பூ கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
இதில் அஞ்சு கலர். அதே மாதிரி மூணாவது டிசைனில் லைட்டு
ம். அது சரி.
பெரிய பூ போட்டிருப்பாங்க, கீழே பெரிய பூ டபுள் கலர் போட்டிருப்பாங்க. அஞ்சு கலர் இதுலேயும்.
அது சரி.
இதுவுமே செவன் ஸ்டார் புதுசாக வந்து மூணு நாள் கலெக்ஷன் எங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்குது இந்த டிசைன். இது வேறு யார்ட்டையும் இருக்குது அவங்களுக்கு.
வேறு யார்ட்டையும் இருக்காது.
இது நல்லா இருக்குது, நல்லா டிசைன். இப்போ வந்து இன்னும் வரும் டிசைன்.
ஆ.
இது மட்டும் இல்லை, இன்னும் வந்துக்கிட்டு இருக்கேன் அடுத்தடுத்த.
நூற்றி நாற்பத்தி ஏழு இது.
ஆமாம், இன்னும் அடுத்தடுத்த டிசைன் வந்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ம்.
இருந்து.
சரி சரி சரி.